இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான கொக்கிஸ் முறுக்கு, அதாவது அச்சு முறுக்குன்னு சொல்லுவாங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா ஸ்நாக்ஸு, பொரியல், குழம்பு பாரம்பரிய முறையிலும் ஹெல்த்தியாகவும் குயிக்காகவும் எப்படி பண்ணலான்னு நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கொக்கிஸ் முறுக்கு செய்கிறதுக்கு 2 கப் அளவுக்கு வந்து பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து மத்தியான நேரத்தில் நீங்கள் நனைய வச்சிங்கன்னா நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. அப்புறம் ஈவினிங் ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் கழித்து அதை நல்லா எடுத்து கழுவிட்டு அப்புறமா தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் ஃபேன் காற்றுல ஒரு துணியில் காய வச்சிங்கனாலே போதும். கையில் பிடிக்கும் போது கையில் வந்து லைட்டாக ஓட்டணும், ஈரம் இருக்கக்கூடாது. இப்போ வந்து இந்த அரிசியை வந்து மிக்சியிலே நீங்கள் போட்டு அரைச்சிடலாம். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்புறமா அந்த 2 கப்பு அரிசிக்கு ஒரு அரை கப் அளவுக்கு நான் சீனி எடுத்திருக்கேன். இந்த அரை கப்பு சீனி கூட ஒரு 3-4 ஏலக்காய் போட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து ஒரு 2 முட்டை எடுத்துக்கோங்க. முட்டை சேர்க்காதவங்க ஸ்கிப் பண்ணிடலாம், தேங்காய் பால் மட்டுமே போதும். இப்போ பாருங்கள், முட்டை சேர்க்கலன்னா கொஞ்சமாக ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது ஒட்டும் நல்லா அந்த அச்சில், அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போ வந்து 2 முட்டை சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நான் இப்போ கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றிருக்கேன், ஒரு டம்ளர் அளவுக்கு. தண்ணி வந்து தேவையான அளவு பார்த்து தான் ஊற்றணும், அதிகமாகிடக்கூடாது. எள்ளு சேர்த்துக்கோங்க, நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். இந்த முட்டையை நல்லா அடிச்சிருங்க. சீனி வந்து நல்லா மிக்சியில் பொடி பண்ணதுனால நம்ம அரிசியிலையே வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். அரிசி மாவுலையே எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சம் இந்த அச்சி வந்து அந்த எண்ணெயிலே ஊற போட்டுறணும். அச்சு நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா தான் அந்த மாவில் முக்கணும். அச்சு ஃபுல்லாக முங்குற அளவுக்கு முக்கக்கூடாது, மேலே கொஞ்சம் கம்மியாக தான் நீங்கள் முக்கணும். இந்த மாவில் வந்து முக்கி அப்படியே இந்த ஆயிலில் போட்டுருங்க. அப்புறம் 2 பக்கமும் அதுலேருந்து அச்சுலேருந்து வந்துடும். 2 பக்கமும் மாற்றி போட்டு எடுத்துடலாம். சூப்பரான இப்போ கொக்கிஸ் முறுக்கு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப பெர்ஃபெக்டாக வரும்.